Hello friends, August 15, 2024 இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். முதலில் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். நேற்று ஒரு கிராம் 88 ரூபாயாக இருந்த வெள்ளியின் விலை இன்று கிராமிற்கு 50 பைசாவும் 10 கிராமிற்கு 5 ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் 88 ரூபாய் 50 பைசாவிற்கும் 10 கிராம் 885 ரூபாய்க்கும் ஒரு கிலோ 88,500 ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து 24 கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று தங்கத்தின் விலையில் எந்த மாற்றமும் இல்லை. ஒரு கிராம் 7,010 ரூபாய்க்கும் 8 கிராம் 56,080 ரூபாய்க்கும் 10 கிராம் 70,100 ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று தங்கத்தின் விலையில் எந்த மாற்றமும் இல்லை. ஒரு கிராம் 6,555 ரூபாய்க்கும் 8 கிராம் 52,440 ரூபாய்க்கும் 10 கிராம் 65,550 ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. Thank you for வாட்சிங்.